வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வேலூர் காட்பாடி அருகே ஆரிமுத்து மோட்டூரில் அரசு பார்வையற்றோர் குடியிருப்பு உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் அரசு பார்வையற்றோருக்காக இருபத்தி நான்கு வீடுகளை கட்டிக் கொடுத்தது. ஐந்து ஆண்டுகளில் வீடு சரியான பராமரிப்பு இல்லாமல் சிதிலமடைந்துள்ளது. வீட்டின் கூரையிலிருந்து தண்ணீர் ஒழுகியும் சில வீடுகளில் சிலாப்புகள் இடிந்து விழுந்துள்ளன. வேலூர் கலெக்டர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகள் புகார் அளித்தனர். அதிகாரிகள் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. உடனே நடவடிக்கை எடுக்காவிட்டால் போராட்டம் நடத்துவோம் என மாற்றுத்திறனாளிகள் கூறினர்.
ஒரு வீட்டு தளம் ரெடி பண்ணனா கூட பத்து மூட்டை சிமெண்ட் அஞ்சு மூட்டை சிமெண்ட் ஆகுன்றாங்க. இப்போ நாங்கள் எப்படி இந்த வீட்டில் எப்படி குடும்பம் நடத்துறது, எப்படி நாங்கள் பார்வை இல்லாதவங்க எல்லாமே எப்படி குழந்தைங்களை வச்சுன்னு குடும்பம் நடத்துறது, எப்படி படிக்க வைக்கிறது பசங்களை, என்ன பண்ணா எப்படி இருக்குன்றது வந்து அதிகாரிங்க எங்க மேல அக்கறை செலுத்த மாட்டாங்க சார். ரொம்ப வருத்தமா இருக்குது நினைச்சா கூட. ஏன் அது நாங்க வீட்டு வரி கட்டுறோம், கொடா வரி கட்டுறோம், எல்லாமே கட்டுறோம். எல்லாமே கட்டி இருந்தும் எங்களை வந்து எந்த ஒரு அதிகாரியுமோ ஊர் தலைவர் கூட வந்து இது வரைக்கும் என்னன்னு பாக்கலைங்க. ஒருத்தர் வீட்டு ஸ்லாப் வந்து இடிஞ்சு தலை மேலேயே விழுந்துச்சு. ஆரிமுத்து மோட்டூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்டது சுகர் மில் பார்வையற்றோர் குடியிருப்பு. எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பசுமை வீடுன்னு கட்டி கொடுத்தாங்க. ஆனா வீடு கட்டி கொடுத்து ஒரு அஞ்சு வருஷம் தான் ஆகுது. ஒரே ஒரு வீடு கூட சரியில்லாம தான் இருக்குது சார். ஃபுல்லா மண்ணு உளுத்து கொட்டுது. பாத்ரூம் எல்லாம் ஃபுல்லாவே டேமேஜா போயிடுச்சு, எல்லாமே ஃபுல்லா போயிடுச்சு. நாங்க எல்லாமே பார்வை இல்லாதவங்க தான். எத்தனை முறை வீடு பெருக்கி பெருக்கி நாங்க மண் இல்லாம வர முடியுமா எப்படி? ஆனா பாம்புங்க நடமாட்டம் அதிகமா இருக்குது சார். ஒருத்தர் தலைமாலேயே ஒரு வீட்டு முன்னாடி இருக்கிற ஸ்லாப் வந்து விழுந்துச்சு. குழந்தை மேல விழுந்திருக்கும். ஆனா அந்த குழந்தை வந்து எப்படியாவது அதிர்ஷ்டவசமா ஓரம் ஒதுங்கிடுச்சு. தலை மேல விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? நாங்க பார்வை இல்லாதவங்க தான். ஆனா எங்களை வந்து அக்கறை இருக்குது அக்கறை இருக்குது, கவர்மெண்ட் நல்லா சலுகை செய்யறாங்க செய்யறாங்கன்னு சொல்றாங்களே தவிர என்ன சலுகை இருக்குது, என்ன அக்கறை செலுத்துதுன்னு எனக்கு தெரியலங்க. அது எப்படிதான் என்ன பண்றாங்க, நாங்க எப்படி நாங்க நல்லது எப்படி இருக்கிறோம், பார்வை இல்லாதவங்களா இருக்கிறோம் எல்லாருமே. இந்த வீடு வந்து இப்படி இடிஞ்சு இடிஞ்சு விழுந்து காட்பாடிக்கு உட்பட்ட தாலுகால தான் ஆளு வந்து பார்க்கல. இது வரைக்கும் எந்த அதிகாரியும் வரல, வீடியோவும் வரல. மண்டே பெட்டிஷன் கொடுத்து பதினேழு நாள் ஆயிடுச்சு. இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மனு கொடுத்துருக்குறோம். இது வரைக்கும் பதினேழு நாள் மனு கொடுத்து ஆயிருக்குது. இது வரைக்கும் எந்த ஒரு அலுவலக ஆட்களும் இங்க வந்து எங்களை என்கொயரி பண்ணல, என்னன்றத மேல் மனு முறையீடு செய்யலுங்க. நாங்க என்ன பண்றது எப்படி? பார்வை இல்லாதவங்க எல்லாருமே இருக்கிறோம் சார். யாருக்கும் பார்வை கிடையாது. குழந்தைங்களை படிக்க வைக்கணும், வீட்டுல டெய்லி படுத்து எழுந்து தூங்கணும். ஆனா எங்களுக்கு வீடே சரியில்லையே, எப்படி நாங்க நாங்க எங்களுடைய வாழ்வாதாரத்தை எப்படி நாங்க முன் எடுத்து நடத்துறதுன்னு தெரியலைங்க. ரொம்ப வருத்தமா இருக்குது.
மழை பெ மழை பெஞ்சா தண்ணி வருதா?
மழை பெஞ்சா தண்ணி கசியுது சார். சுவர்ல அப்படியே கசிஞ்சுனே இருக்குது.
வீட்டுக்குள்ளே வெள்ளம் வந்துடுது சார்.
பாத்ரூம் எல்லாமே ஃபுல்லாவே அப்படியே போயிடுச்சு சார்.
எல்லாம் மொத்தம் ஓட்டையா இருக்குது.
தென்காசி மாவட்டம் அகத்தியர் தேரையர் வழிபட்ட சிறப்புமிக்க தோரணமலை ஸ்ரீ முருகன் கோயிலில் பௌர்ணமி கிரிவல பூஜை நடைபெற்றது. விவசாயம் செழித்திட, பெண்கள் முன்னேற்றம் அடைந்திட, பயங்கரவாதம் ஒழிந்து உலக அரங்கில் நாடு முன்னேறவும் இளைஞர்கள் போதையிலிருந்து விடுபட வேண்டி கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அன்னதானம் வழங்கப்பட்டது.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே எருமாடு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சிறுத்தை நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. கடந்த வாரம் பனஞ்சிரா பகுதியில் வளர்ப்பு நாயை வேட்டையாட வந்த சிறுத்தையை நாய் ஆக்ரோஷமாக குரைத்தபடியே துரத்திய சம்பவம் நடந்தது. கூலால் என்ற இடத்தில் எல்டோ என்பவரின் வீட்டு வாசலில் படுத்திருந்த நாயை நேற்றிரவு சிறுத்தை கவ்வி தூக்கியது. சில நிமிடங்கள் நாயை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்து கழுத்தை கடிக்க முயன்றபோது நாய் சிறுத்தையின் வயிற்றில் கடித்து குதறியதால் சிறுத்தை நாயை தனது பிடியிலிருந்து விடுவித்தது. நாய் உயிர் தப்பியது. ஸ்பாட்டிற்கு விரைந்த வனச்சரகர் ஐயனார், வனக்காப்பாளர் ஸ்மித் உள்ளிட்டோர் சத்தம் எழுப்பி சிறுத்தையை அங்கிருந்து விரட்டினர். சிறுத்தை அப்பகுதிக்கு வராமல் இரவில் வனத்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சிறுத்தை பிடியில் சிக்கும் நாய்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்புவது குறிப்பிடத்தக்கது.